தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவள்ளூர் மையம் மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம் தலைமையிலும் காந்திநகர் பாலாஜி ஏற்பாட்டில் திருவள்ளூர் அடுத்து புல்லரம்பாக்கம் பகுதியில் பகுத்தறிவு தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளையொட்டி மது மற்றும் போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் ராணிப்பேட்டை மண்டல செயலாளர் மூவா சித்தார்த், கைவண்ட செந்தில், புல்லரம்பாக்கம் புருஷோத், வலப்பாக்கம் வெங்கடேசன், புல்லரம்பாக்கம் வெள்ளை ஆகியோர் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கோஷங்கள் எழுப்பி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்பேத்கர் நகர் பகுதியிலிருந்து எம்ஜிஆர் நகர், புல்லரம்பாக்கம் வரை போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது.